சூளகிரி அருகே தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கொலை வழக்கில் மேலும் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த உலகம் என்னும் இடத்தில் நேற்று காலை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒன்றிய பொறுப்பாளர் ரவிசங்கர் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் இரண்டு பேரை சூளகிரி போலீசார் கைது செய்து விசாரித்து வரும் நிலையில் மேலும் இந்த கொலை வழக்கில் பலருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் குமார் தலைமையில் அக்கட்சியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் கிருஷ்ணகிரி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கர் மற்றும் டிஎஸ்பி முரளி உள்ளிட்ட போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் பேச்சுவார்த்தையில் இந்த கொலை சம்பந்தமாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பின்னர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள் கலைந்து சென்றனர்.
குற்றவாளியை கைது செய். காப்பாத்தாதே, காப்பாத்தாதே. குற்றவாளியை காப்பாத்தாதே. குற்றவாளியை கைது செய். காப்பாத்தாதே, காப்பாத்தாதே. குற்றவாளியை காப்பாத்தாதே. நீதி வேண்டும், நீதி.